இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய்களுடன் போலீசார் சோதனை. அனைத்து அதிகாரங்களும் ஆளுநரிடம்தான் உள்ளது, முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. நடிகர் திலகம் சிவாஜி நினைவு தினம், சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை. புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ளது ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம். இங்கு தினமும் வழக்கு விசாரணைக்காக பொதுமக்கள், போலீசார், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் என 300க்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று காலை நீதிமன்ற இமெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் இமெயில் ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் நீதிமன்ற வளாகத்தில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைத்திருப்பதாக தெரிவித்தார். இதனையடுத்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் நீதிமன்ற வளாகம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்தது. மேலும் இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாகவே ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் இல்லம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஜிப்மர் மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் மிரட்டல் விடுக்கும் நபர் யார் என்பது குறித்து தெரியாமல் போலீசார் திணறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தேர்தல் வர உள்ள நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு அரசியல் கட்சியினர் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் அணியின் இணைய வழி உறுப்பினர்கள் சேர்க்கையை அக்கட்சியின் தலைவரும் மாநில முதலமைச்சருமான ரங்கசாமி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிர்வாகிகளுக்கிடையே பேசிய ரங்கசாமி, புதுச்சேரியில் முத்தான திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாகவும், கடந்த ஆட்சியில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஆளுநரிடம் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தனர். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு நலத்திட்டங்களை தற்பொழுது செயல்படுத்தி வருகிறது. அதனால் தற்பொழுது காலியாக இருந்த சுமார் 5000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி வழங்கவில்லை, ஆனால் தற்பொழுது 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதால் எதிர்க்கட்சிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏதாவது குறை கூற வேண்டும் என்பதால் ஊழல் மற்றும் குறைகளை கூறி வருவதாகவும், அரிசி கொள்முதலில் ஊழல் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் சிறந்த முறையில் அரிசி வழங்கப்பட்டு வருகிறது, மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இலவச அரிசியுடன் 2 கிலோ கோதுமை வழங்கப்பட உள்ளது என்றார். இதேபோல வேலைவாய்ப்பு அரசின் நலத்திட்டங்கள் செயல்படுத்துவதால் புதுச்சேரியில் உள்ளவர்களின் வீட்டில் உணவு இல்லை என்ற நிலை உள்ளதாக பெருமிதம் கொண்ட அவர், நல்ல ஆட்சி கொடுப்பதால் மீண்டும் 2026ஆம் ஆண்டு ஆட்சி அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நேரத்தில் பதில் அளிக்கப்படும் என்றும் யாருக்கும் பயப்படவில்லை என்றார். மேலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவது மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளதாகவும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என தெரிவித்த அவர், எந்த திட்டமாக இருந்தாலும் ஆளுநரிடம் ஒப்புதல் பெற வேண்டிய நிலை உள்ளதால் அவர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் தடங்கல்கள் மற்றும் குழப்பம் ஏற்படும். எனவே இது போன்று இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தனி மாநில அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்றும் அதனை பெற வேண்டும் என்றார் முதலமைச்சர் ரங்கசாமி. செவாலியே சிவாஜி கணேசன் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி கிழக்கு கடற்கரை சாலை கருவடிக்குப்பம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். குறிஞ்சிப்பாடி அனைத்து நாயுடு திருமண தகவல் மையம் மற்றும் சேதராப்பட்டு கம்மவர் நாயுடு சங்கம் சார்பில் நடைபெற்ற ஜாதக பதிவு மற்றும் பரிவர்த்தனை நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு தனியார் திருமண நிலையத்தில் குறிஞ்சிப்பாடி அனைத்து நாயுடு திருமண தகவல் மையம் மற்றும் சேதராப்பட்டு கம்மவர் நாயுடு சங்கம் சார்பில் ஜாதக பதிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான நாயுடுகள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு நாயுடு இன மணமக்களின் ஜாதக பதிவு மற்றும் பரிவர்த்தனை நிகழ்ச்சி பதிவு செய்தனர். இம்முகாமானது காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களின் சந்தேகங்களை கேட்டறிந்து ஜாதகங்களை பதிவு செய்தனர். இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் கேட்ட கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு கம்மவர் நாயுடு சங்கத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் 300க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் ஒப்பந்த அடிப்படையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் நிலையில் அவர்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இவர்கள் தங்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கடந்த 14ஆம் தேதி கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்து வந்த நிலையில் இன்று சாலை போக்குவரத்து கழக பணிமனை முன்பு 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாவிட்டால் வரும் 28ஆம் தேதியிலிருந்து தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி குயவர்பாளையம் முத்து விநாயகர் முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு 108 பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குயவர்பாளையம் முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் 2025ஆம் ஆண்டு கிருத்திகையை முன்னிட்டு 108 பால்குடத்துடன் மாட வீதி வழியாக பால்குட ஊர்வலம் நடைபெற்றது.
பின்னர் வள்ளி தேவசேனா சமேத அருள்மிகு முத்துக்குமார சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து உள் புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு உபயதாரராக அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே பெருமுக்கல் கிராமத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் புற்று வடிவில் அமைந்துள்ள வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள பெருமுக்கல் கிராமத்தில் 1000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த சோழர் காலத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் கட்டப்பட்ட முக்தியா ஜலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அருகில் புற்று வடிவிலான வக்ரகாளி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று வக்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்தியா ஜல ஈஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புற்று வடிவிலான வக்ரகாளி அம்மன் மீது சாற்றப்பட்டிருந்த தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், வளையல், எலுமிச்சை பழம் உள்ளிட்டவை பிரசாதமாக பெற்று செல்கின்றனர். இதனை பெற்று சென்றால் குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு உடனடியாக புத்திர பாக்கியம், திருமண தடை, கடன் தொல்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தீர்வும் என இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்தகுடில் அறக்கட்டளையின் நிறுவனர் சக்கரவர்த்தி அவர்கள் செய்திருந்தார். திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் திருபுவனை ஏரி வரத்து வாய்க்காலில் வெற்றி விநாயகர் நகரில் பாலம் கட்டுமான பணி தொடக்க விழாவிற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் திருபுவனை ஏரி வரத்து வாய்க்காலில் வெற்றி விநாயகர் நகரில் பாலம் கட்டுமான பணிக்கு 21,43,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று காலை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு முத்தமிழ் நகரில் புதிய மின் மாற்றியை முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு முத்தமிழ் நகர் பகுதியில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் எம்எல்ஏவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தீவிர முயற்சியால் புதியதாக 200 கிலோ வாட் கொண்ட மின் மாற்றியை 20,94,546 ரூபாய் மதிப்பீட்டில் அமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் செல்வபாண்டியன், மின்துறை ஊழியர்கள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், ஊர் முக்கியஸ்தர்கள் புருஷோத்தமன், தேவராசு, ஏழுமலை, ராஜாஜி, பாஸ்கரன், சதாசிவம், சீனு, செல்வம், தேவா உட்பட பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் சேதராப்பட்டு முத்தமிழ் நகர் முழுவதும் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் நடைபெற்று வரும் அடிப்படை வசதிகளின் பணிகளையும் பார்வையிட்டார். மேலும் பொதுமக்களும் தங்களின் கோரிக்கைகளையும் முன்னாள் அமைச்சரிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பேசுகையில் அனைத்து அடிப்படை வசதிகளும் முடிக்கப்பட்டுள்ளது, மேற்கொண்டு ஏதேனும் இருந்தால் பொதுமக்கள் தன்னிடம் தெரிவிக்குமாறு கூறினார். பிச்சை வீரன்பேட் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கருவறை மறுசீரமைப்பு பணிகள் சொந்த செலவில் செய்து கொடுத்த அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிற்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிச்சை வீரன்பேட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கருவறை மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ள வேண்டி அப்பகுதி மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா அப்பணிகளை முழுவதையும் தானே செய்து கொடுப்பதாக உறுதியளித்து அதற்குண்டான அனைத்து செலவுகளையும் மேற்கொண்டு ஆலய நிர்வாகத்தினரிடம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் 80,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கினார். மேலும் ஆலயத்தில் அமமுக லாவண்யா சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய்களுடன் போலீசார் சோதனை. அனைத்து அதிகாரங்களும் ஆளுநரிடம்தான் உள்ளது, முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை. நடிகர் திலகம் சிவாஜி நினைவு தினம், சிலைக்கு அரசு சார்பில் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.